அவர்களே எல்லாரும் சொல்வது போல 23 நாடுகள் சேர்ந்து தொடுத்த யுத்தம் இது அப்படின்னு ராஜபக்சே சொல்லியிருக்காரு. அப்போ ஒரு மாநில அரசில் இருந்து கொண்டு, மாநில கட்சியாக இருந்து கொண்டு கலைஞரால் இதை எப்படி தடுத்திருக்க முடியும் என்ற உண்மையை இன்னைக்கு எல்லாரும் பேசுறாங்க. ஆனால் அன்று பேசவில்லை. அதிமுக ஈழத்தாய் எம்ஜிஆர் அதை பண்ணாருலாம் சொல்றோம். ஆனா 2 முறை அதிகாரத்தை இழந்தது திமுக தான். சூளைமேடுல வந்து EPRLF கொலையை ஒட்டி ஆட்சி கலைக்கப்பட்டது 90ல. அதுக்கு பிறகு ஒருவேளை ராஜீவ் கொலை நடந்திராவிட்டால் திமுக வெற்றி பெற்றிருக்கும். திமுக படுதோல்வி அடைவதற்கு காரணம் அந்த பழி அவங்க மேல போடப்பட்டு அவங்க வந்து இழந்தாங்க. அதுக்கு முன்னால பதவியை ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இந்த நோக்கம் திமுக மேல தவறு இல்லை என்பது அல்ல, கன்சிஸ்டண்டா இடையறாது இந்த கொள்கைக்காக நின்றவர்களை வில்லனாக்கி இன்னொரு தரப்பை ஜெயலலிதா வந்து ஒரு ஈழத்துக்காக பாடுபட்டவங்க என்று ஒரு மனச்சான்று இல்லாமல் உயர்த்தினார்கள். அதனுடைய விளைவுகள் எல்லாம் சேர்ந்து அந்த அரசியலை இப்ப Seeman பேசுறாரு. இப்ப பேசும்போது நீங்க அன்னைக்கு சொன்னீங்கல்ல, அன்னைக்கு கூட இருந்தீங்கல்ல அப்படின்றத வந்து அவரால் சொல்ல முடிகிறது.